எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய ஜாப்பான நூலகத்தை எரித்த அதே சிங்கள இனம் இப்போது நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று நான் டிசிஜி மீட்டிங்கு நேரே வருகிறேன் படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் ஒரு அமைச்சர் ஒரு வெளிநாட்டிலே போய் கருணியமர சூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம் என்றால் ஷீஸ் அ டாக்டர் ஸோ தட்ஸ் வை ஆம் வெரி ஹாப்பி ஆன் சம் ஆஃப் த மினிஸ்டர்ஸ் ஃபிரம் தன் அதோன் என் பி மேபி

I am not worried about the opinion of the Jaffna people. Now we cannot think of them, not about their lives or their opinion. The more you put pressure in the north, the happier the singular people will be in the south. Really, if I stop the Tamils out, the singular pe people will be happy. In 1983, J.R. Jayatana said uh, these things. And yesterday was the remembrance day of the 1983 Kala July. Unfortunately, when I speak in this parliament, நேற்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இந்த கழுஜூளை நாளை வெள்ளை அடிக்கும் நிறமாக எங்களுடைய இளங்குமரன் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் உட்பட தெற்கில் இருந்து ஜாழ்ப்பாணத்திலே புயலத்தில் இறங்கி வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள் அது எப்படி இருக்கிறது என்றால் இந்த இவ்வளவு நாட்களிலுமே உதாரணமாக இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை என்பது நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே தமிழ் மாணவர்கள் அதிகமாக பல்கலைக்கழகங்களுக்கு போகின்றார் என்கின்ற முக்கியமான பிரச்சனை தொடர்பதாக தொடர்பாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை உருவாக்கப்பட்டது அப்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் கோட்டா அடிப்படையில் அனுப்பப்படாமல் மாணவர்கள் மெரிட் முறை மூலம் கேம்பஸுக்கு அனுப்பும் போது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே நீங்கள் போய் பார்த்தால் தெரியும் விக்கிபீடியாவில் அடித்து பாருங்கள் முதல் முதல் இந்த பாராளுமன்றத்திலே சபாநாயகர் வந்தவர் ஒரு தமிழர் ஆனால் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய தமிழம் சிறிது சிறிதாக கொலை செய்யப்பட்டு அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் வடக்கு கிழக்கை இணைத்து தமிழம் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அதன் பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை ஓட ஓட இந்த கொழும்பிலே கொளுத்தினார்கள் டயர் போட்டு அதன் பிறகுதான் ஆயுதங்களை எடுத்தோம் ஆனால் நீங்களும் ஆயுதம் எடுத்த ஒரு ஒரு சமூகம் நாங்களும் ஒரு ஆயுதம் எடுத்த சமூகம் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தீவிரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்டது இப்போது அரசியல் செய்து ஜனாதிபதியாகவும் இருக்கிறது நாங்கள் இப்போது தீவிரவாதிகளாக இப்போவும் முத்திரை கொத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் அது நின்றே ஜனாதிபதியினுடைய உரை முக்கியமான விடயம் ஒன்றை கவனிக்கணும் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் இதில் சிங்கள டிரான்ஸ்லேஷன் தமிழ் மக்களுக்கு வாழ்க்கையில் போய் சேராது தமிழ் மக்களுக்கு இவர்களுடைய பாராளுமன்றத்தில் கதைக்கிற விடயங்கள் ஒருபோதுமே போய் சேராது அதில் ஒரு பகுதியை சொல்லுகிறேன் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் உங்களுடைய பிள்ளைகள் யாராவது தேசிய பாடசாலையில் இருந்து சாதாரண பாடசாலையில் படிப்பதற்கு உங்களால் விட முடியுமா ஜனாதிபதி அவர்கள் கேட்டிருந்தார் என்ன கவலை என்றால் எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரத வரதராஜ பெருமாள் காலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை ஒரு வெள்ளை யானை என்றுதான் விவரிக்கப்படுகிறது மாகாண சபை கொண்டு வரப்பட்டது அந்தந்த மாகாணங்களிலே இருக்கின்ற அந்த மாகாணத்தை பிரயத்துவப்படுத்துகின்ற தேசிய இனங்கள் உதாரணம் முக்கியமாக பார்த்தால் கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும் புத்தளமாக இருக்கட்டும் அங்கே வாழுகின்ற முஸ்லீம் மக்கள் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள் அந்தந்த மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமை கல்வி விவசாயம் அதை தவிர எங்களுடைய சுகாதாரம் போன்றவற்றை தாங்களே ஆளுகின்ற ஒரு கட்டமைப்பை தான் எட்டாம் ஆண்டு கொண்டு வந்தார்கள் இன்றை வரைக்கும் பதினூன்றாவது திருத்தம் ஒருபோதுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை முழுமையாக ஆனால் என்ன கவலை என்றால் இந்த காலம் காலமாக எங்களுடைய அது எந்த சிங்கள அரசாங்கம் எந்த நடவடிக்கையை செய்ததோ அதே நடவடிக்கையை தான் அன்னு அரசாங்கம் ஒரு வெள்ளை ஒரு வெள்ளை அடிப்பை செய்வதன் மூலம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் கழுஜூலையை மறவுங்கள் எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய ஜாழ்ப்பாண நூலகத்தை எரித்த அதே சிங்கள இனம் இப்போது நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று நான் டிசிசி மீதிக்கு நேரே வருகிறேன் படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னென்றால் எங்களுடைய டிசிசி மீட்டிங்ல ஒரு சேர்க்கல இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு

ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பி இருக்கிறார்கள் அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தி ஆறாவது பகுதி சொல்லுகிறது ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்தில் நீங்கள் கொத்து குற்றி வெட்டி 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 புதைச்சி புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது ஓலைவர்களிலே கடைசியாக கொண்டு இருக்கிறோம் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக்கொள்கின்ற டிசிஜி மீட்டிங்கின் தலைவர் ஜியாமன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர் என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தி ஆறாவது பந்தியை வாசிக்கச் சொல்லுங்கள் தயவு செய்து என்னென்றால் அதுல தெளிவாக இருக்கிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பியால் ஒரு டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒரு விடியம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர ஆனால் வடக்கு மாநிலத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை அவருடைய கல்வி தகமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம் அங்கே அந்த சேர்க்குலரில் என்ன உங்கட ரஜிவன் எம்பி இருக்கிறார் என்ன அதை அடிக்கடி சொல்வார் என்ன இழுக்காத என்ன இழுக்காத என்று இரண்டால் அப்புறம் ஒரு படித்த மனிதன் நாங்கள் ஒரு அதிவரை ஏன் எங்களுடைய டிசிசி கூட்டு இங்கே ஒரு சேமனாக மாற்ற முடியாது அவருக்கு விருப்பம் என்னிடம் நேரிடம் சொல்லியிருக்கிறார் ஓம் நீங்கள் கதையுங்கள் பிரச்சனை இல்லை நான் டிசிசி மீட்டிங் சேமன் எடுப்பதை கூட எனக்கு சந்தோஷம் என்று ஆனால்

எங்களுடைய அந்த சொல்கிற கேவலமான ஒரு தேச பாலனை அதாவது வந்து ஒரு அரசியலை தான் எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் செய்து கொண்டிருக்கும் முக்கியமாக சொல்லி முடிக்க வேண்டிய விடயம் என்னென்றால் ஹார்ட்லி கல்லூரியிலே ஆண்டு ஐந்து ஆண்டுகள் ஆண்டு பத்துக்குரிய அந்த அவர்களுடைய இடைக்கால மாணவர்கள் சேர்ப்புக்காக அவர்கள் இன்டர்வியூ வைத்து ஒரு லிஸ்டோட எடுத்திருக்கிறார் வடக்கு நீங்கள் எப்படி மாகாண சபைகளுடைய ஒரு அதிகாரத்தை கொலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு வ ஒரு அதிபர் வைத்த இன்டர்வியூவை நீங்கள் அதற்கு மாணவர்களை ஆட்சேர்க்க வேண்டாம் என்று ஆளுநருடைய செயலாளர் கடிதம் அனுப்பும் அளவுக்கு ஒரு மாணவன் பத்தாம் ஆண்டில் இருந்து ஒரு தேசிய பாடசாலையில் படிக்க வேண்டும் என்ற ஆசை இப்போது உங்களுடைய ரிஃபார்ம் செங்க போகுதென்றால் நாங்கள் எல்லாருமே நேஷனல் ஹாஸ்பிட்டலில் தான் படிப்பது நஷனல் ஸ்கூலில் தான் படிப்பதற்கு ஆசைப்படுகிறோம் ஆகவே முழு பாடசாலைகளையும் நீங்கள் மானத்தின் அடிப்படையில் கொண்டு வராமல் அப்படியே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை திருத்தத்தை முற்றுமுழுதாகவே எடுக்கலாம் இதற்காக பேந்திந்த ஆ காட்டுவதும் பே காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு நீங்கள் முற்றுமுழுதாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அவ்வளவே விடலாம் அந்த ஹார்டி மட்டுமல்ல வேம்படி பாடசாலையிலே ஆண்டு ஏழு சேர்ப்பிலே ஒரு மாணவி தற்போது மனநிலைக்கு பேர் சொன்னால் பாவம் அதனால் சொல்லவில்லை மனநிலை பாதிக்கப்படும் அளவிற்கு வடக்கு மாகாணத்திலே ஆட்சேர்ப்பு மாணவர்கள் சேர்ப்பிலே பாரிய ஊழல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் மிகவும் பண்பாகவும் அன்பாவுடன் கேட்டுக்கொள்வது உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படி தவிர போது எலும்பி சொல்வார் நான் கேட்கவில்லை என்று அதற்காக எழும்பி நிற்கிறார் ரஜீவன் எம்பி போன்ற ஒரு படித்த ஆசிரியர்களை அதிபர்களை டிசிசி மீட்டிங்கு விடுங்கள் அங்கே நாங்கள் அபிவிருத்திகளைப் பற்றி கதைக்கிறோம் அவை பற்றி எந்த அறிவும் இல்லாத அமைச்சர் சந்திரசேகரர் போன்றவர்களை வெறும் துமா துமா காலே அவசானை அப்புறவிசா அனுப்பி அங்கே ஜிஎஸ் சாரி ஏஜிஏ பிரதீபன் ஜிஏ பிரதீபன் ஜிஏ முரளிதரன் போன்றவர்கள் எப்படியோரு மீட்டிங்கை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை எவ்வாறு கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லி ரஜிவன் அவர்களை தங்களுடைய கருத்தை அன்பாக தெரிவிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்